ரெண்டு புத்தகம் வந்து உங்ககிட்ட நான் அறிமுகப்படுத்தலாம் இப்போ தற்காலிகமா அப்படின்னு.
நீங்கள் பார்த்துட்டு இருக்க அத்தனை புத்தகங்களுமே வந்து புதிய வெளியீடுகள் மட்டும்தான்.
ஒரு 1000 ஸ்டால்கள் இருக்குது அப்படின்னா அதில் தனித்துவமான ஒரு ஸ்டாலாக சினிமாக்குன்னு நம்ம ஒதுக்கியிருக்கோம். அது
என்னன்னா ஐரோப்பான்னு எடுத்தோடனே ஷேக்ஸ்பியர் தெரியும், அவரு தெரியும், இவரு தெரியும். ஆனால் இன்றைக்கு நம்மளை போல வாழ்ந்து கொண்டு எழுதி கொண்டிருக்கிறவர்கள் யாருன்னு தெரியாது. அதுக்காக தான் இந்த புத்தகம்.
பொதுவாக பூவுலக நண்பர்களை பொறுத்த வரைக்கும் சூழல் சார்ந்திருக்கக்கூடிய பல்வேறு விதமான புத்தகங்களை வந்து நாங்கள்
குழந்தைகளுக்கான முக்கியமான ஒரு பொருளாதார கல்வி வழங்கக்கூடிய ஒரு புத்தகம் தான்.
ஒரு தலித்துகள் எப்படி காட்சிப்படுத்த வேண்டும் என்கின்ற புதிய மொழியை வந்து கண்டடைந்தவர். ஏற்கனவே வந்து தலித்துகள் மிக மோசமாக சித்தரிக்கப்பட்டிருந்த தமிழ் சினிமாவில் வந்து
சிறந்த ஒரு ஓவியரோட வாழ்க்கையை வந்து நம்ம நாவலா மொழிபெயர்ப்போம். கிட்டத்தட்ட ஒரு 4 ஆண்டுகளான உழைப்பு இந்த புத்தகம்
என்பது. ஓவியம் என்பது தமிழர்களுடைய வாழ்க்கையினுடைய ஒரு பகுதியாகவே இருந்திருக்கிறது.
உயிர் வாழ்றதுனா என்ன அப்படிங்கிறத ஒரு அறிவியல் பார்வையில இந்த புத்தகம் வந்து உங்களுக்கு எளிமையா விளக்கும்.
ஸோ குளோபல் வார்மிங் குறித்து தமிழில் தொடர்ச்சியாக நம்ம புத்தகம் கொண்டு வந்துட்டு இருக்கோம். அந்த
நியூ செஞ்சுரி புத்தக நிறுவனத்தின் சார்பாக 75 ஆண்டுகளாக பயணப்பட்டு இருக்கும் சார்பாக 49 புத்தக கண்காட்சிக்கு மட்டும் நம்ம கிட்டத்தட்ட ஒரு 300 புத்தகங்கள் புதிய புத்தகங்கள் நம்ம கொண்டு வர்றோம். அந்த 300 புத்தகங்களில் வந்து 175 புத்தகங்கள் புதிய புத்தகங்களும் 125 புத்தகங்கள் வந்து மறு பதிப்பு நம்ம கொண்டு வந்திருக்கோம். அதில் ரஷ்ய இலக்கியம் நிறைய வந்திருக்கு. ஸோ இந்த ஸ்க்ரீனில் நீங்கள் பார்த்துட்டு இருக்க அத்தனை புத்தகங்களுமே வந்து புதிய வெளியீடுகள் மட்டும்தான் நம்ம இப்போ பண்ணிட்டு இருக்கிறதுல கொடுத்துருக்கிறதுல. இதில் முக்கியமாக நம்ம சொல்லணும்னா இந்த மொழிபெயர்ப்பு நாவலான வான்கா நம்ம கொடுத்துருக்கோம். ஸோ உங்களுக்கு வான்கா மிகச்சிறந்த ஒரு ஓவியரோட வாழ்க்கையை வந்து நம்ம நாவலாக மொழிபெயர்ப்போம். கிட்டத்தட்ட ஒரு 4 ஆண்டுகளான உழைப்பு இந்த புத்தகம். மிகச்சிறந்த ஒரு வடிவமைப்பில் பெருவலா வாசகர்கிட்ட பெருசாக இப்போ வந்து போயிட்டு இருக்கு புத்தகம். இரண்டாவது முதுமுனைவர் ஐயா இறையன்பு அவர்களோட இந்த புத்தகம் வந்து இன்னைக்கு தான் புத்தகம் வந்திருக்கு. ஸோ இந்த புத்தக கண்காட்சியில் தான் வெளியிட்டு வைக்க போகிறோம். ஸோ இந்த புத்தகம் வந்து பார்த்தீங்கன்னா புத்தக கண்காட்சிகளில் சிறப்புரையாற்றின உரைகளை புறாத்தையும் தொகுத்து ஒரு மிகச்சிறந்த ஒரு விஷயமா இருக்குது. இந்த புத்தகம் வந்து பார்த்தீங்கன்னா புத்தகம் அப்படின்னு இது ஏன் பரிந்துரைக்கும் அப்படின்னு சொன்னால், இது வந்து புத்தக வாசிக்கிறதுக்கு உண்டான விஷயத்துல புத்தக கண்காட்சியில பேசின உரைகளோட மொத்த தொகுப்பும் இதுல இருக்கு. இது ஒரு மிகச்சிறந்த ஒரு புத்தகம். அது இல்லாம நம்மளுடைய சிறுகதைகள், குறுநாவல்கள்னு சொல்லிட்டு ஆய்வுகள் செய்யப்பட்ட விஷயங்களா இருக்கட்டும். இப்போ மலங்காடுன்னு ஒரு புத்தகம் நம்ம வெளியிட்டோம். அது வந்து கிட்டத்தட்ட ஒரு 150 ஆண்டுகால தேயிலை தோட்ட தொழிலாளரோட வாழ்வியலை வந்து முதல் முறையா தமிழ்ல NCPH பதிவு பண்ணியிருந்தது. ஸோ அந்த புத்தகம் இந்த சென்னை புத்தக கண்காட்சியில் தான் நம்ம வெளியிட்டிருக்கோம். அது இல்லாமல் இது பூராமே வந்து புதிய எழுத்தாளர்களோட புத்தகங்கள் எல்லாமே கொண்டு வந்திருக்கோம். இளம் எழுத்தாளர்களோட புத்தகங்கள் எல்லாமே கொண்டு வந்திருக்கோம். ஸோ 300 புத்தகங்கள்ல கிட்டத்தட்ட ஒரு 75 புத்தகங்களுக்கு மேல இளம் படைப்பாளர்களை நம்ம உள்ள கொண்டு வந்திருக்கோம். நன்றி.
சென்னை புத்தக கண்காட்சியில் வந்து நீலம் பதிப்பகம் வந்து சில ஆண்டுகளாக வந்து நம்ம வந்துகிட்டு இருக்கோம். இந்த வருடம் பார்த்தீங்கன்னா ஒரு 20 புத்தகங்கள் வந்து கொண்டு வரோம். புதிய புத்தகங்களாக 20 புத்தகங்கள் கொண்டு வரோம். குறிப்பாக அதில் வந்து சொல்லணும்னா MD ராஜ்குமாரோட முழு கவிதை தொகுப்பு, அடுத்து வந்து சா பிலவேந்திரனோட ஃபோக்லோர் பற்றியான ஒரு தமிழ் அறிவு மரபு என்கிற புத்தகம், அடுத்து வந்து ஒரு ரெண்டு புத்தகம் வந்து உங்ககிட்ட நான் அறிமுகப்படுத்தலாம் இப்போ தற்காலிகமா அப்படின்னு பார்க்குறேன். ஒன்று வந்து உப்பளத்தான், இன்னொன்று வந்து ஸ்பைக்லி.
ஸ்பைக்லி வந்து ஒரு அமெரிக்க ஆப்பிரிக்க வந்து ஒரு இயக்குனர். குறிப்பாக இங்கே தமிழ்நாட்டில் வந்து ரஞ்சித் பற்றி நம்ம பேசும்போது இதுவரைக்கும் ஏற்கனவே இருந்த ஸ்டீரியோ டைப்புகளை வந்து உடைத்தவர், ஒரு தலித்துகள் எப்படி காட்சிப்படுத்த வேண்டும் என்கின்ற புதிய மொழியை வந்து கண்டடைந்தவர். ஏற்கனவே வந்து தலித்துகள் மிக மோசமாக சித்தரிக்கப்பட்டிருந்த தமிழ் சினிமாவில் வந்து தலித்துகளை என்னவாக மாற்றிருந்தார், அது வந்து ஒரு எதிர்ப்புணர்வாக மட்டும் இல்லாமல் ஒரு மாற்றழகியலா வந்து முன்னெடுத்தவர் ரஞ்சித். அந்த மாதிரி வந்து ஸ்பைக்லியும் அந்த மாதிரியான ஒருத்தர் தான். அவரோட சினிமா தொடர்பான விஷயங்கள் தொடர்பாக சொர்ணவேல் வந்து எழுதியிருக்காரு. இது வந்து ரொம்ப முக்கியமான புத்தகம். ஏன்னா உங்களுக்கு வந்து ஒரு கருப்பின சினிமாவை புரிந்து கொள்வதற்கு, கருப்பின சினிமாவில் நிகழ்ந்த மாற்றங்களை அறிந்து கொள்வதற்கு இந்த புத்தகம் வந்து ரொம்ப முக்கியமாக வந்து பயன்படும். அடுத்து வந்து இன்னொரு புத்தகம் வந்து உப்பளத்தான், தோழர் ஆறு பேச்சுபாண்டியன் எழுதின இந்த புத்தகம் வந்து நமக்கு வந்து கடல் பற்றிய நாவல்கள் வந்து தமிழ்ல ஒன்றும் புதிதில்லை. உப்பளம் பற்றிய நாவல்கள் வந்து சில நாவல்கள் வந்திருக்கு. குறிப்பாக கடல் பற்றி நம்ம வந்து கடல்புறத்தில் இந்த மாதிரி வெவ்வேறு நாவல்களை வந்து தமிழ் சூழல்ல சொல்லலாம். இப்போ 2000ங்களுக்கு பிறகு பிறந்தவர்கள் அவர்களுடைய வாழ்வை என்னவாக வந்து பார்க்கிறார்கள். ஏன்னா இப்போ வந்து ஒரு ஜென்சி கிட்ஸ் வந்து தமிழ் படிக்கிறது இல்லை, அல்லது வந்து அவர்கள் வந்து அறிவு செயல்பாட்டிலிருந்து தள்ளி வைக்கப்பட்டிருக்கிறார்கள் அல்லது வந்து தள்ளி நிற்கிறார்கள் என்கின்ற ஒரு தொடர் குற்றச்சாட்டு இருக்கு இல்லையா? அப்படிலாம் இல்லாமல் நீளத்திலிருந்து இப்பதான் புதுசா எழுத வர்றாரு. இந்த அவருடைய நிலம் சார்ந்த அவர் வந்து ஒரு உப்பளம் தொடர்பான ஒரு பகுதியிலிருந்து வர்றாரு. அதோட வாழ்வியல், அதோட சிக்கல்கள், அதை எப்படி எதிர்கொள்கிறார், இந்த மாதிரியான ஒரு ஃபிக்ஷனை வந்து உப்பளத்தான் நாவல் வந்து பேசுது. அப்போ ஒரு புதிய இப்போ 2000ங்களுக்கு பிறகு அல்லது வந்து 95களுக்கு பிறகு எழுத வந்த ஒருவர் எப்படி தன்னுடைய வாழ்வை பார்க்கிறார், அல்லது வந்து தன்னுடைய கதைகளை எப்படி அவர் தேர்ந்தெடுக்கிறார், அங்க இருக்கிற மனிதர்கள் என்னவாக இருக்கிறார்கள், இப்படியான விஷயங்களை எல்லாம் வந்து உப்பளத்தான் வந்து வழியா பார்க்கலாம். நீங்க இதுவரைக்கும் தமிழ்ல இன்னொரு ஒரு பர்ஸ்பெக்ஷன் ஆஃப் ஒரு தலித் ஒரு பர்ஸ்பெக்டிவ்ல இருந்து ஒரு லேண்ட், அதுவும் ஒரு கடல் தொடர்பான ஒரு லேண்டை வந்து நீங்க எப்படி புரிஞ்சுக்க முடியும்? ஏன்னா நம்ம தலித்துகள்னும் போது வந்து நம்ம பெரும்பான்மையா ஒரு வயலும் வயல் சார்ந்த பகுதி இந்த மாதிரியான விஷயங்கள் மட்டும்தான் பேசப்படுது. ஆனால் இது வந்து ஒரு கடல்புறத்தில் அல்லது வந்து கடல் சம்பந்தமான ஒரு நாவல், ரொம்ப முக்கியமான நாவலா இருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி.
வணக்கம். இது 49வது சென்னை புத்தக கண்காட்சி. இது stall number 254, 255, pure cinema book shop. கிட்டத்தட்ட ஒரு 12 வருடங்களுக்கு மேலே நாங்கள் இங்கே இயங்கிக்கிட்டு இருக்கோம். கிட்டத்தட்ட வந்து ஒரு 17 வருஷமாக வந்து தமிழ் ஸ்டுடியோங்கிற இயக்கத்துக்கு கீழே நாங்கள் வந்து எல்லாருமே வந்து சினிமாவை ஜனரஞ்சகப்படுத்தணும் அப்படிங்கிற ஒரு நோக்கில் நாங்கள் செயல்பட்டுட்டு இருக்கோம். இப்போது நம்ம பியூர் சினிமா வந்து ரொம்ப ஃபேமஸானது பார்த்தீங்கன்னா எக்ஸ்க்ளூசிவ் சினிமா. கிட்டத்தட்ட ஒரு 1000 ஸ்டால்கள் இருக்குது அப்படின்னா அதில் தனித்துவமான ஒரு ஸ்டாலாக சினிமாக்குன்னு நம்ம ஒதுக்கியிருக்கோம். அதில் எங்கள் ஸ்டாலில் நீங்கள் நிச்சயமாக வாசிக்க வேண்டிய இரு நூல்கள் வந்து நான் பரிந்துரைக்கிறேன். ஒன்று வந்து ஸ்டீஃபன் கிங் அப்படின்னு சொல்லிட்டு ஹாலிவுட்டில் வந்து ஒரு முக்கியமான ஒரு ரைட்டர் இருக்கார். ஸோ அவர் கிட்டத்தட்ட பார்த்தீங்க அப்படின்னா வந்து 3 மாதங்களுக்குள்ள ஒரு ஒரு நாவல்களை முடித்து ஒரு ஒரு எழுத்து சகாப்தத்தை உருவாக்கியிருக்காரு. ஸோ அந்த ரைட்டருடைய ஒரு புக்கான ஆன் ரைட்டிங் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புக் இருக்குது. ஸோ அதை வந்து நம்ம தமிழில் மொழிபெயர்த்திருக்கோம். இது வந்து எல்லா தளத்தில் இயங்கக்கூடிய மாணவர்களும் சரி கலைஞர்களும் சரி நிச்சயமாக படிக்க வேண்டிய ஒன்று. நான் எழுதி இப்போ தான் ப்ராக்டிஸ் பண்ணுறேன் அப்படிங்கிற பட்சத்தில் இருக்கவங்க டெஃபினட்டாக நம்ம படிக்க வேண்டிய ஒரு புத்தகம் தான். அது மட்டும் இல்லாமல் நான் காமனாக இருக்கக்கூடிய ஒரு ஆடியன்ஸும் வந்து ஒரு சுவாரஸ்யமான ஒரு எழுத்து எப்படி இங்கே வந்துச்சு அப்படிங்கிறத படிக்கிறப்ப ரொம்பவும் அற்புதமான ஒரு புத்தகமாக இருக்கும் ஒன்று. ரெண்டாவது பார்த்தீங்க அப்படின்னா திரைக்கதைகள் வந்து ரொம்பவும் முக்கியமான ஒரு விஷயம். ஏன்னா நாங்கள் ஸ்டாலில் வந்து பெரும்பாலும் வந்து திரைக்கதைகள் தான் வந்து நிறையா வாங்கிட்டு போவாங்க. லோகேஷ் கனகராஜுடையது, வெற்றிமாறன் அவர்களுடையது, அந்த வழியில் வந்து மிஷ்கின் அவர்களுடைய ஓநாயும் ஆட்டுக்குட்டியும் இது ரொம்ப வருஷமாக வந்து கிடைக்காம இருந்தது. இந்த முறை வந்து நாங்கள் பிரத்யேகமாக வந்து மறுபதிப்பு பண்ணியிருக்கோம். இதில் என்ன ஸ்பெஷல் அப்படின்னா மற்ற திரைக்கதைகளை விட இதில் மிஷ்கின் அவர்களே கைப்பட எழுதின, கைப்பட வரைஞ்ச ஸ்டோரி போர்ட்ஸ் வந்து உங்களுக்கு இதுக்குள்ளே வரும். ஸோ இது வந்து ஒரு ஃபிலிம் மேக்கர்ஸ்க்கு வந்து வெறும் டைலாக்ஸ் மட்டும் படிக்காமல் இருக்கிறதுக்கு விஷுவலாக பார்க்குற மாதிரியும் இருக்கும். ஸோ அதனால் இது எவ்ரி ஃபிலிம் மேக்கர்ஸ் மட்டும் இல்லாமல் காமன் ஆடியன்ஸும் இதை நிச்சயமாக வாங்கி படிக்கலாம். ஓநாயும் ஆட்டுக்குட்டியும் இங்கே நம்ம ஸ்டால் நம்பர் 254, 255 இப்போ அவைலபிளாக இருக்குது. ஸோ நன்றி.
ஒரு கலை விமர்சகன் என்ற வகையில் சென்னையினுடைய இந்த புத்தக கண்காட்சியில் என்னுடைய கலை என்ற இந்த புத்தகத்தை நான் வெகுவாக சந்தோஷத்துடன் கொடுக்கிறேன். காரணம், கலை என்பது, ஓவியம் என்பது தமிழர்களுடைய வாழ்க்கையினுடைய ஒரு பகுதியாகவே இருந்திருக்கிறது. காலையில் எழுந்தவுடன் ஒரு பெண் என்ன செய்கிறாள், படுக்கையிலிருந்து எழுந்தவுடன் என்று கேட்டால் முதல் முதலாக ஒரு கோலம் போட்டுதான் தன்னுடைய வாழ்க்கையை தொடங்குகிறாள். அப்படி சொல்லும்போது தமிழர்களுடைய வாழ்க்கையில் அந்த ஓவியம், சிற்பம், சித்திரம் எல்லாம் எந்த அளவு கலைந்திருக்கிறது அப்படின்றத பார்க்கணும். இப்போ நான் இதுக்கு கலை என்று ஒரு பெயர் கொடுத்திருக்கிறேன். இதுல வந்து கலை என்ற வார்த்தை சங்க காலத்தில் இல்லை. அப்படின்னா சங்க காலத்தில் கலை என்ற வார்த்தை இருக்கு. ஆனா கலைன்னு சொன்னா கலைமான்னு தான் அர்த்தம். கலைனா ஆர்ட் என்ற அர்த்தத்துல இல்லை. அதனால சங்க காலத்தில் ஒரு கலை என்று சொல் இல்லை. ஆனால் நான் இப்போ வந்து என்ன செய்யறேன்னா, இதுல எடுத்தீங்கன்னா இந்த புத்தகத்துல இன்றைய நவீன ஓவியர்கள், நவீன ஓவியங்கள், அதனுடைய கான்செப்ட்ஸ் அதெல்லாம் என்னன்றத நான் வந்து டைம்ஸ் ஆஃப் இந்தியாவில் ஒரு தொடர்ந்து ஆங்கிலத்தில் கட்டுரைகள் எழுதி வருகிற ஒரு உலக அளவில் அங்கீகரிக்கப்பட்ட ஒரு ஆர்ட் கிரிட்டிக் என்ற வகையில தமிழில் இந்த புத்தகம் வர வேண்டும் என்று நினைத்தேன். இது ஒரு புத்தகம். இந்த புத்தகமும் ரொம்ப முக்கியமான ஒரு புத்தகம். எப்படின்னா, நான் சந்தித்த ஐரோப்பிய எழுத்தாளர்கள், இந்த நான் வந்து ஏராளமான உலக அளவில் பெரும் பெயர் பெற்ற ஐரோப்பிய எழுத்தாளர்கள். இப்போ வந்து சாஷா ஸ்டானிசிக், இவர் எடுத்தீங்கன்னா இவங்களெல்லாம் வந்து ஜெர்மனியில் எழுதிய ஜெர்மன் எழுத்தாளர். இவர் எழுதி மிகச் சிறிய வயதிலேயே மிகப்பெரிய பெயர்களை பெற்றவர். இவர் வந்து ஜான் பான்வில். ஜான் பான்வில் என்பவர் வந்து என்ன செய்திருக்காரு, ஒரு கடல் என்ற நாவல் எழுதியிருக்காரு. அது காலச்சுவடில் ஜி குப்புசாமியினுடைய மொழிபெயர்ப்பில் வெளிவந்திருக்கிறது. இவர்களையெல்லாம் நான் நேரில் சந்தித்து அலெக்ஸ் காப்பூஸ், அதே போல எவ்லின் கோன்லான், இந்த எவ்லின் கோன்லான் ஐரிஷ் சிறுகதை எழுத்தாளர், இவர்களையெல்லாம் நான் நேரில் சந்தித்து ஒவ்வொருவரையும் பழகி இருக்கிறேன். அந்த அனுபவங்களை எல்லாம் எழுதி தோட்டத்து மேசையில் பறவைகள் இன்றைய ஐரோப்பிய புதிய எழுத்து. நமக்கு எல்லாம் என்னன்னா ஐரோப்பான்னு எடுத்தோடனே ஷேக்ஸ்பியரை தெரியும், அவரை தெரியும், இவரை தெரியும். ஆனா இன்றைக்கு நம்மளை போல வாழ்ந்து கொண்டு எழுதி கொண்டிருக்கிறவர்கள் யாருன்னு தெரியாது. அதுக்காக தான் இந்த புத்தகம். இந்த ரெண்டு புத்தகமும் இன்றைய கண்காட்சியில ரொம்ப முக்கியமானதுன்னு நான் நினைக்கிறேன்.
இந்த வருஷம் ரிலீஸ் ஆன ஒரு முக்கியமான புக் வந்து சிவப்பு நிற மிதிவண்டி. இதை எழுதியிருக்கிறது வந்து சோமவல்லியப்பன். இந்த புக் என்னன்னா, இப்போ இருக்கிற பீரியட்ல வந்து எல்லாருக்குமே ஃபினான்ஷியல் லிட்ரஸி அப்படிங்கிறது வந்து ரொம்ப முக்கியமாக இருக்குது. ஸோ அந்த புக், அந்த சப்ஜெக்ட் எடுத்து குழந்தைங்களுக்கு, சிறுவர்களுக்கு, இளைஞர்களுக்கு புரிகிற வகையில் ஒரு கதை வடிவத்தில் வந்து ஆசிரியர் வந்து சொல்லியிருக்காரு. இந்த ஆசிரியரோட முக்கியமான புத்தகங்கள் வந்து அல்ல அல்ல பணம், அது எல்லாருக்குமே தெரியும். அப்புறம் எமோஷனல் இன்டெலிஜென்ஸ் பற்றி இட்லியாக இருங்கள்னு ஒரு புக், அதுவும் எல்லாருக்கும் தெரியும். ஸோ அந்த வரிசையில் குழந்தைகளுக்கான முக்கியமான ஒரு பொருளாதார கல்வி வழங்கக்கூடிய ஒரு புத்தகம் தான் சிவப்பு நிற மிதிவண்டி. கிழக்கு பதிப்பகம் வெளியிட்டுள்ள இன்னொரு முக்கியமான புத்தகம் வந்து உயிர் ஒரு அறிவியல் வரலாறு. இந்த புக் வந்து முத முதல்ல உலகத்துல எப்படி உயிர் தோன்றுச்சு, அப்புறம் அந்த உயிர் கொஞ்சம் கொஞ்சமாக பரிணாம வளர்ச்சி அடைந்து கடைசியில் மனிதன் அளவுக்கு எப்படி மாறி வந்துச்சு அப்படிங்கிறத சொல்ற ஒரு அறிவியல் புத்தகம். நார்மலாக சயின்ஸ்னாலே ரொம்ப டஃப்பாக இருக்கும், அதுவும் ரீட் பண்ணுறதுக்கு கஷ்டமாக இருக்கும், அதை புரிஞ்சுக்கிறதுக்கு கஷ்டமாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு காமனான ஒரு மைண்ட் செட் இருக்குது. பட் ஆனால் இந்த புக் வந்து அந்த சயின்ஸை வந்து ரொம்ப எளிமையாக ரொம்ப சிம்பிளிஃபை பண்ணி உயிர் என்ன அப்படிங்கிறத விளக்கக்கூடிய ஒரு புத்தகம். உயிர் வந்து எப்படி உருவாச்சுன்ட்டு நிறைய தியரி இருக்குது. ஏன்னா மித்தாலஜிக்கலாக பார்த்தோன்னா கடவுள் படைச்சாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு கருத்து சொல்லப்படுது. சயின்டிஃபிக்காக பார்த்தோன்னா முதல் உயிர் எங்கேருந்து வந்துச்சுங்கிறதுக்கான தெளிவான வரையறை கிடையாது, நிறைய கோட்பாடுகள் தான் இருக்குது. அது விண்வெளியிலேருந்து வந்திருக்கலாம்னு ஒரு கோட்பாடு இருக்குது, இங்கே நடந்த வேதியியல் மாற்றங்களாலேயும் வந்திருக்கலாம்னு சொல்லிட்டு ஒரு கோட்பாடு இருக்குது. இந்த மாதிரி என்னென்ன கோட்பாடுகள்லாம் இருக்குது, அந்த உயிரடைந்த மாற்றங்கள் வந்து இந்த புத்தகம் பேசுது. ஒரு உயிரை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு அடிப்படையாக நம்ம என்னென்னலாம், நம்ம உடல் எப்படி இயங்குது, ஒரு உயிர் வாழ்றதுனா என்ன அப்படிங்கிறத ஒரு அறிவியல் பார்வையில இந்த புத்தகம் வந்து உங்களுக்கு எளிமையாக விளக்கும் அப்படிங்கிறது இந்த புத்தகத்தோட சிறப்பு.
வணக்கம், நான் பூளை நண்பர்களிருந்து வழக்கறிஞர் வெற்றிச்செல்வன் பேசுகிறேன்.
பொதுவாக பூவுலகின் நண்பர்களை பொறுத்த வரைக்கும் சூழல் சார்ந்திருக்கக்கூடிய பல்வேறு விதமான புத்தகங்களை வந்து நாங்கள் கொண்டு வருவோம். ஸோ இந்த புக் ஃபேர் பொறுத்த வரைக்கும் வந்து நிறைய டாபிக்ஸ் அப்படிங்கிறது இருக்குது. இப்போ கண்டெம்பரரி இஷ்யூஸ் பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு விதை முதல் அணு சார்ந்து இருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே தனியார் மயமாகி கொண்டிருக்கும். ஸோ அந்த வகையில் தனியார் மயமாகும் இயற்கை வளம், தமிழ்நாட்டின் இயற்கை வளங்கள் அப்படிங்கிற இந்த ஒரு புத்தகம் கொண்டு வந்திருக்கோம். இந்த புத்தகம் குறிப்பாக எதை பற்றி பேசுதுன்னா, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கிரிட்டிக்கல் மினரல்ஸ், அதுவும் இல்லாமல் அட்டாமிக் மினரல்ஸ், இவற்றையெல்லாம் எப்படி தனியார் மயமாக்கப்படுறாங்க அப்படிங்கிறது குறித்தான பேசக்கூடிய ஒரு. அதே போல இன்னொரு விஷயம் இன்னைக்கு நாம எதிர்கொண்டு உலக அளவில் எதிர்கொண்ட முக்கியமான அடுத்த பிரச்சனை எதுனா காலநிலை மாற்றம். ஸோ குளோபல் வார்மிங் குறித்து தமிழ்ல தொடர்ச்சியாக நம்ம புத்தகம் கொண்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வகையில இந்த காலநிலை நெருக்கடி அப்படிங்கிற இந்த புத்தகம் ரொம்ப ஒரு முக்கியமான புத்தகம். இந்த புத்தகம் எதை பத்தி பேசுனா, இன்னைக்கு ஒரு கிளைமேட் சேஞ்ச் அப்படிங்கிறதை தாண்டி கிளைமேட் எமர்ஜென்சி அப்படிங்கிறது வந்துருச்சு. ஸோ அப்போ இந்த கிளைமேட் எமர்ஜென்சியை நாம் எப்படி எதிர்கொள்ள போறோம், நம்ம எப்படி பாதுகாத்துக் கொள்ள போறோம், ஐக்கிய நாடுகள் சபை இதுக்கான என்ன கால நிர்ணயம் செய்திருக்கிறார்கள், ஒவ்வொரு நாடுகளும் என்ன செய்ய வேண்டும், இந்திய அளவில் நாம் என்ன செய்ய வேண்டும், தமிழக அளவில் என்ன செய்ய வேண்டும், சமூக அளவில் என்ன செய்ய வேண்டும் என்று குறிப்பாக பேசுவதற்கான ஒரு முக்கியமான புத்தகம். ஸோ இந்த ரெண்டு புத்தகமும் இது மட்டுமல்லாமல் சூழல் சார்ந்திருக்கக்கூடிய கிளாசிக்கல் ஒர்க்ஸ் சொல்லக்கூடிய மௌன வசந்தம், ஒற்றை வைக்கோல் புரட்சி போன்ற புத்தகங்களுமே இங்கே இருக்கு. குழந்தைகளுக்கான புத்தகமுமே இருக்கு.